கனடானா எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது நயாகரா. இந்த நயாகரா பனிக்காலத்தில் எப்படி இருக்கும்? அது பனி உறைஞ்சு அந்த நயகராவை பார்க்குறதுக்கு ஒரு தனி அழகாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம அந்த -20 டிகிரி செல்சியஸில் நயகராவை பார்க்கலாம். காரை நிறுத்திட்டு நம்ம நடந்து போகிற வழியில் ரெண்டு பக்கமும் வெறும் பனி குவியல்களாக இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய நட்சத்திர ஹோட்டல்கள். இந்த நட்சத்திர ஹோட்டல்களில் தங்கி நயாகரா அழகை பார்க்குறது ஒரு தனி அழகு தான். இப்போ நயகராவில் நல்ல பனிப்பொழிவு -20 டிகிரி அப்ராக்சிமேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு கம்மியாக இருக்க சான்ஸ் இல்லை, அது அந்த அளவு தான். அந்த நயகராலேருந்து வர்ற சாரல் அப்படியே இந்த செடிகளில் படிஞ்சு அப்படியே செடியெல்லாம் உறைஞ்சி போய் ஒரு பார்க்குறதுக்கே ஒரு ரம்யமாக இருக்கும். இந்த சமயத்தில் கேமராவை கையில் பிடிச்சிட்டு எடுக்கிறதுக்குள்ளே மினிமம் ஒரு 2 மினிட்ஸ்லேயே கையெல்லாம் உறைஞ்சி போயிடும். இடையில மறுபடியும் கொஞ்ச நேரம் வார்ம் அப் பண்ணிட்டு அப்புறம் தான் எடுக்கணும். அந்த மாதிரி இருக்கும். நான் போகும்போது மாலை ஒரு 5 மணி இருக்கும். விரைவிலேயே இருட்டக்கூடிய நேரம். நான் வந்து பகல் மற்றும் இரவு 2 நேரத்துலையும் நயாகரா எப்படி இருக்கும் அப்படின்னு காமிக்கிறதுக்காக வேண்டி தான் இந்த இதுக்குள்ளேயே வந்தேன், இந்த டயத்துக்கு வந்தேன் நான். பொதுவாக நயாகரா மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அந்த பனிகள்லாம் பனி பொழிவு கம்மியாக இருக்கிற நேரங்களில் பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்கும். இதே சமயம் இந்த ஸ்னோ டயத்தில் பார்த்தீங்கன்னா அது வேறு ஒரு வித்தியாசமான அழகு. இந்த சைடில் உள்ள அந்த கம்பிகள்லாம் கூட அந்த சாரல்னால எல்லாம் உறைஞ்சு போய் அப்படி ஃபுல்லாக எல்லா பக்கமும் பனி தான். நயகராவில் வர்ற தண்ணியில் கூட பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஐஸ் க்யூப் மாதிரி வரும். அது அப்படியே நீர்வீழ்ச்சியில் விழுந்து கீழே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அவ்வளவும் உறைஞ்சு அப்படி பனி படலமாக இருக்கும். இந்த சமயத்தில் அந்த கப்பல் போக்குவரத்தெல்லாம் கூட நிறுத்திடுவாங்க. என்ன கேட்டால் டிஸ்டர்பாக இருக்கும், இந்த இடிச்சிருச்சுன்னா ஏதாவது பிரச்சனை ஆகிட்டு இருக்கா அப்படின்னு. நான் இப்போ நிற்கிறது கனடா பக்கம். எதிர் சைடு தெரியுற அந்த லைட் அதெல்லாமே பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ், அமெரிக்கா படம். இப்போ லைட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த லைட்டு போட்டால் அது வந்து நீர்வீழ்ச்சியோட அந்த தண்ணியில் ரிஃப்ளெக்ட் ஆகி ஒவ்வொரு கலராக மாறும் அப்படியே. பட் இன்றைக்கி இந்த பனிப்பொழிவு அதிகமாக இருக்கிறதுனால அந்த லைட் வெளிச்சம் கூட அந்த நீர்வீழ்ச்சி பக்கத்தில் போக மாட்டேங்குது. அவ்வளோ தூரத்துக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பனிமூட்டமாக இருக்குது. பனிமூட்டமில்ல, பனிப்பொழிவாக இருக்குது.
அருமையாக அந்த லைட் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த நீர்வீழ்ச்சியிலேருந்து விழுகிற தண்ணி கலர் கலராக பல கலர்களில் மாறும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பனி அதிகமாக இருக்கிறதுனால ரெட்டு மட்டும்தான் அதிகமாக தெரியுது, சிவப்பு நிறம் மட்டும்தான் தெரியுது, மற்றெல்லாம் சரியாக தெரிய மாட்டேங்குது. இதை வந்து இந்த நைட் நேரத்தில் இந்த மாதிரி சமயங்களில் பார்க்குறது ஒரு தனி அழகாக இருக்கும். நிச்சயமாக கனடாவுக்கு வந்தால் கனடாவில் இருக்கிறவங்க இதை ரசிக்காமல் இருக்கவே முடியாது. நீங்களும் ஒருக்கா கனடாவுக்கு வாங்க, இந்த அழகான நீர்வீழ்ச்சியை பார்த்து ரசிங்க.